நான் இப்போ ஏர்போர்ட் போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டு வச்சுருக்கேன் அக்காவுக்கு. நீ சீக்கிரம் போயிட்டு டியூஷன் முடிச்சுட்டு வந்தானா நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
எனக்கு புரியல.
என்ன புரியல?
டக்குன்னு ஒரு நாள் வந்தோம், இது பண்ணோம், ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு போயிட்டோமே.
எது பண்ண?
எப்படி என்னது எனக்கு புரியல.
ஒரே நடிப்பை பாடுறான்.
என்ன புரியல? ஊருக்கு வரவே வர மாட்டியா?
என்ன நடிப்பு
வர வர வர
ஆ,
நடிப்பு.
வரவ வருவேன்.
அப்புறம் ஏன் இங்கே யோசிக்கிற? வா கிளம்பி.
ஒன்றும் இல்லை.
எக்ஸாம் எழுதிட்டு தானே? ஆ, அப்புறம் எப்படி ஊருக்கு கிளம்புறேன்ற?
அப்போ ஊருக்கே போகலையா?
ஊருக்கு போகிறோம்.
போகிறோம்.
ஆ, இப்போ வா.
ஆமாம், ஈவினிங்.
ஈவினிங் ஃப்ளைட்டா?
ஆமாம், பின்ன என்ன நடந்தா?
லக்கேஜ் காணும் ஒன்றுமே.
லக்கேஜா?
ம்
எதுக்கு லக்கேஜ்? இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம், அங்கே வச்சுட்டு வந்திருக்கோம்.
அதான் வச்சுட்டு வந்திருக்கோம்ல.
அதை போய் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அம்மா வீட்டில் ட்ரெஸ் கொஞ்சம் இருக்குல்ல, ஆச்சி வீட்லேயும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். என்ன ரொம்ப யோசிக்கிற? அப்போ போ வரலன்னு சொல்லிடலாமா அப்பா கிட்ட?
வேணாம் வேணாம், நம்ம போகலாம் போகலாம் போகலாம். அர்ஷன்ட்ட கேளுங்க. தர்ஷன்
அர்ஷன்ட்டு தான் கேட்டு அர்ஷன் ஓகே சொல்லிட்டான்.
அம்மா, எனக்கு ஏற்கனவே தெரியுமே.
எனக்கும் ஓகே தான்.
உனக்கு ஓகே தானாக்கா நீ அப்புறம் ஏன் யோசிக்கிற, இவ்வளோ யோசிக்கிற?
அது சும்மா
சும்மானா என்னை பார்த்து பதில் சொல்லு. ஊருக்கு இப்போ உனக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லை ஊருக்கு?
சும்மா எனக்கு வரணும்
ஆ, நீ ஏன் ஊருக்கு போகணும்?
வரணும்.
இப்போ இப்போ தானே போயிட்டு வந்த, ஏன் போகணும் திரும்ப?
சாரி சாரி
ஆ, அப்படின்னா
சாரி
எதுக்கு?
இப்படி சொன்னேன்ல.
எந்த மாதிரி சொன்ன?
இப்போ
என்ன இங்கே பார்த்து பதில் சொல்லு. உனக்கு விருப்பமாக இருக்கா இல்லையான்னு அப்பா கேட்குறாங்க, நான் சொல்லணும்ல இப்போ.
நான் ஊருக்கு போகிறேம்மா,
அதெல்லாம் வாயில் வைக்காத பேசு, இங்கே திரும்பி பார்த்து பேசு. போகலையா?
நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன்.
அப்புறம் சீக்கிரம் டியூஷன் போயிட்டு வா.
சரி
ஆ,
சரி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வந்து படுவா.
ஏன்
ரெண்டு மணிக்கு டியூஷன் போவாங்க.
ஆ
நாலு மணிக்கு போனேனாக்கா கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் அக்கா அமுச்சு விட்டுறேன்றாங்க. நம்ம இங்கே ஆறரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பலாம் என்ன?
சரிம்மா.
ஆ ஆ,
ஊருக்கா? சரி
உனக்கு அப்பா முன்னாடி மாதிரிலாம் நான் சும்மா சர்ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்பா வரல, நம்ம மட்டும்தான். என்ன சொல்கிற?
ஓகே.
அப்போ அப்பா கூட இருக்க ஆசை இல்லை
இருக்குமா?
உனக்கு? ஒரே குழப்பமாக தானே இருக்கு, ஊருக்கு போகிறோமா போவேணாமான்னு.
ம்
கிட்டவா சொல்லு, என்னை பார்த்து சொல்லு.
ஊருக்கு போகலாம் நம்ம.
அப்பா வேணாம்.
அப்பா எனக்கு வேணுமே.
அப்புறம் எப்படி ஊருக்கு போகலாம்? அப்பா வேணும்னா எப்படி? எதுனா ஒன்று தான்.
என்னச்சும் ஒன்று தான் சொல்லணுமா?
ஆ.
நான் ஊருக்கு போகலாம்.
ஓ, அப்போ அப்பா கூட இருக்க தேவையில்லை உனக்கு.
ஆ, இனிமே அப்பா ஸ்கூட்டர்லாம் வாங்கி தரக்கூடாதுன்ற. அப்பா எனக்கு ஸ்கூட்டர் வாங்கி தாங்கப்பா.
சொல்லு.
அப்பாவும் வரணுமா?
அப்பா வர முடியாது.
ஆனால் என்ன ஒன்று அமுச்சு சொல்லுப்பா.
ஏதாவது ஒன்று சொல்லு.
என்ன சொல்றது?
சரி, டிசைட் பண்ணி சொல்லு. ஆ,
சரி.
ஆனால் உனக்கு வந்து போகணுன்னு ஆசையாக இருக்குது.
ஆமாம்.
எதனால் போகணுன்னு ஆசையாக இருக்குது? காரணம் சொல்லு.
எதனாலனா
நல்லா சொல்லு, என்னை பார்த்து சொல்லு.
எதனாலனா அங்கே நிறைய அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஆ, என்ன பாரு நீ. ஆ, அது மட்டும்தானா?
ம். ஆ.
ஆ,
ம்.
என்னடா சொல்கிறான் அர்ஷன்? என்ன சொல்கிறான்
சரி இல்லையாப்பா? மாமாலாம்
அவன்? சும்மா அழுகுறான் அம்மம்மா அம்மம்மான்ட்டு.
ஆ போய்.
ஃபஸ்ட்டு அவன் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னான், கவனிச்சியா? அம்மம்மாலாம் சும்மா.
ஃபஸ்ட்டு அம்மாம்மா, அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டுமா,
அப்புறம்
அப்புறம் ஆச்சி.
ஆறுமா கிடையவே கிடையாதா?
ஆ, எனக்கு
ஆறுமாலாம் கிடையாதா?
அப்பா ஐயா தாத்தாலாம்.
ஆறுமாவும் ஃபஸ்ட்டு அம் அம்மா. சரி, ஃபஸ்ட்டு ஆறுமா, ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து அம்மம்மா, அதுக்கப்புறம் யார்? ஃப்ரெண்ட்ஸு.
சரி.
தேர்டு. ஓகே.
ம்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எனக்கு ஃபோர்த் அது வந்து எனக்கு ஆச்சி. சரி, இல்லை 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 தேர்டு வந்து ஆச்சி, அதுக்கப்புறம் அம்மம்மா, அம்மம்மா, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு. அஞ்சு பேர்.
ஐயா வேணாமா?
அம்மம்மா அம்மம்மா சேர்த்து தாண்டா ஐயாவும் சொல்கிறேன்.
ஓஹோ அப்பா அவங்க வேணாமா? சரி சரி.
சரி, இங்கே நீ அப்பா கூட இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு. ஆ.
அங்கே வந்தால் அப்பாட்ட நான் கேஸ் சரி காசு கொடுத்தா எனக்கு எல்லாமே வாங்கி தருவாங்க.
ம். அப்
அது
சரி, அப்பா கூட வரேன். நானும் ஹர்ஷன் மட்டும் போகிறோம் இன்னைக்கு.
ம்ஹும், நான் வருவேன்.
தம்பி நல்லா தெளிவாக சொல்லு தம்பி, மழை வேற பெஞ்சிட்ருக்கு. நாங்கள் எடுத்து வச்சுட்டு கிளம்பணும், டக்குன்னு சொல்லு. நீ வரேன்னா உனக்கு எடுத்து வச்சுக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் இல்லை.
நான் வரேம்மா, நான் வரேன்.
நிறைய லக்கேஜ்லாம் கிடையாது, ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் போட்டு ஒரு டிக்கெட் இருக்கும்ல அது. உன்னோட ட்ரெஸ் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு டிக்கெட் புக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி.
புரியல.
நிறைய லக்கேஜ்லாம் கிடையாது அது.
சரி
அதனால தான் நாங்கள் இப்போ ஃப்ரீயாக படுத்துட்ருக்கோம், டக்குன்னு கிளம்பி போயிடலாம் அப்படின்ட்டு. இப்போ குளிச்சுட்டு கிளம்புற வேலை தான்.
சரி, வாங்க கிளம்பலாம்.
டியூஷனு
டியூஷன் கொஞ்ச நேரம் லீவ் கேட்டுக்கலாமே.
இனிமேல் நம்ம திரும்பி இங்கே வரமாட்டோம், அப்படியே போய் இந்தியாவில் படிக்க வேண்டியதுதான்.
ஏன்
நான் தான் உனக்கு முன்னாடிலே ஸ்ரீனிவாசாவில் சேர்க்கல.
சீனிவாசல சேர்த்து விட்ருவீங்களா?
ம், அப்போ எந்த
அங்கே ஒரு ஸ்கூல் வந்திருக்கான் வேலம்மாள்னு சொல்லிட்டு அங்கே.
சரஸ்வதி ஒரு நாள் சுத்து வரீங்களாம்மா? ஆ,
நீ இப்போ ஊருக்கு இன்னைக்கு வரியான்றதை மட்டும் சொல்லு. ஸ்ரீனிவாசா, சரஸ்வதி, குட் சமாரிட்டன்லாம் அதுக்கப்புறம் நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
நான் வரேன் அம்மா, இருங்க, நான் வரேன் ஊருக்கு.
ஆ ஆ
எந்த ஸ்கூலுன்னு சொல்லுங்க.
ஏ எந்த ஸ்கூல்னு சொன்னதான் வருவியா?
ஆ
ஆ
இல்லை, ஐயோ என்ன புரியல
மயிலாடுதுறையில் படிக்கிறியா? அழகு ஜோதி அகாடமின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்கே படிக்கிறியா?
புரியல.
அழகு ஜோதின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்கே படிக்கிறியா?
ம்
அங்கே பிரீத்தி மாமி இருக்காங்கல்ல, அவங்க பசங்கள்லாம் படிக்கிறாங்களா அங்கே? அங்கே படிக்கிறியா?
ம் ம்
ஆ அவங்க நல்ல ஸ்கூலுன்னு சொன்னாங்க அங்கே. ஆ
எனக்கு தான் எனக்கு வந்து ஒரே இது சீனிவாசா, அதுதான் பிடிச்சது.
அங்கே அம்மு அம்மா கூட இருப்பா.
ஆ
அம்மு அம்மா அங்கே தான் ஒர்க் பண்ணுறா. அம்மும்மா பார்த்தோம்ல,
ம்
குரல் காசுனி அங்கே தான் சீனிவாசன்.
குரல் ஹாசினி அங்கே படிச்சிட்டு இருக்காங்க பாப்பாங்கெல்லாம்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா?
எந்த ஸ்டாண்டர்ட்னு எனக்கு தெரியாது. இப்போ நீ என்ன சொ சரி, இன்னைக்கு நீ வரியா வரலையா அதை சொல்லு.
சரி, அங்கேயே சேர்த்து விடுங்க. வரமா?
சரி கிளம்பு, போ குளி.
ஆ
என்ன யோசிக்கிற, அப்பா விட்டுட்டு எப்படி வர்றதுன்னு? கரெக்டா?
ம் ம் ம்
ஆ சொல்லு.
ம்
அப்பா எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், சரியா?
ம்
சரி கிளம்பு,
எங்க
போய் குளிச்சுட்டு கிளம்பு.
குளிச்சுட்டு சூப்பரான ட்ரெஸ் போட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறோமா?
ஆமாம்,
டியூஷன்.
டியூஷன் தான் இப்போ பர்மிஷன் கேட்டுக்கலான்னு சொன்னியே. நம்ம தான் இங்கே இருக்க போகிறதில்ல இனிமேல் டியூஷன்.
சரி சரி.